Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கைன்னு சொன்னால், அப்போது இதில் பாசமும் பந்தமும் கலந்து தானே இருக்கும். இதில் பணம் எங்கேருந்து வந்துச்சு? பாசத்துக்கும் பணத்துக்கும் இடையில இந்த வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம்னு இந்த கதையில் பார்ப்போம்.
அப்படி ஆ அவனை சுடு, அவனை சுடு, போய் அடிச்சிருவேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில். வேமா வேமா.
அம்மா, ஜனவரி அஞ்சு ஐயாவையும் சின்னம்மாவையும் தானேம்மா பார்க்க போகிறோம்.
ஆமாப்பா.
ஏம்மா, ஒரு மனுஷனுக்கு உணர்ச்சியும் உணர்வும் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே நல்லா இருக்கும். அது இல்லைன்னா லைஃப்ல இப்படித்தாம்மா நடக்கும்.
லைஃப்பில் நம்ம நினச்சது எதுவுமே நடக்கிறது இல்லைப்பா.
எனக்கு எல்லாமே புரியும் போது அக்கா கூடலாம் போயிட்டாங்களே.
புரிதல் ஒன்று இருந்திருந்தா பிரிதல் ஒன்று இருந்திருக்காது தம்பி.
காசு கையில் இருக்கிற வரைக்கும் தான் காசு கூட மதிப்பு. அந்த காசை காட்டிலி உறவு ரொம்ப முக்கியம்மா. அதை நீ விட்டுட்டம்மா.
உண்மையிலேயே அக்காவுக்கும் அப்பாவுக்கும் என்னம்மா நடந்துச்சு?
அப்பா, இந்த ஒரு மாசமா என் உடம்புல நிறைய சேஞ்சஸ் தெரியுது.
ஏப்பா
அது என்னாலேயே ஃபீல் பண்ண முடியுது.
இந்த சமுதாயத்தில் இதுவரைக்கும் நீ ஒரு குழந்தை பேபி. ஆனால் இனிமே அப்படி கிடையாது.
ஏன்? எதுக்கு?
இனிமே இந்த சமுதாய மக்கள் உன்னை பார்க்குற பார்வையே மாறும். நீ பார்த்த சமுதாய மக்களும் உறவும் நட்பும் உன்னோட உணர்வும் ஏன் இதுவரை வாழ்ந்து வந்த உன்னுடைய புரிதலும் இப்படி எல்லாமே மாறும். பெண்ணாக பிறந்தா ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒரு மாற்றம் வரும். போக போக நீயே புரிஞ்சுக்குவ. So accept the changes. வா பாப்பா போகலாம்.
ஆ,
பாப்பா உனக்கு எதாவது வேணுமா?
பேக்கரி போகணுப்பா.
வா போகலாம்.
ஏன்பா அம்மாவுக்கு உன்னையும் என்னையும் பிடிக்கவே மாட்டேங்குது?
அவள் எப்போவுமே அப்படிதான்ப்பா, இப்போ மட்டும் திருந்தவா போகிறா.
உனக்கு அம்மாவை பிடிக்குமாப்பா?
அம்மாவை பிடிக்கும், ஆனால் இப்போ
அம்மா மாறவே மாட்டாங்களாப்பா?
சிலர் என்ன சொன்னாலும் திருத்தவே முடியாது. அப்படித்தான் அவங்க அம்மாவே பணப்பேய். நான் பணத்தை மதிக்காமல் உன் அம்மா கூட இருந்தப்போ நிறைய பாசம் இருந்துச்சு. ஆனால் உங்கள் அம்மா எப்போ பணத்தை மதிக்க ஆரம்பித்தாலோ அப்போவே பாசமெல்லாம் மறைஞ்சு போச்சு. அந்த கோபம் தான் பாப்பா உன் மேலேயும். ஆ என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா என்னப்பா ஆச்சு?
எனக்கு ஒன்றும் இல்லைப்பா. உனக்கு என்னப்பா ஆச்சு?
நானே பிள்ளைய கூட்டு வந்து கொல்ல பார்த்துட்டேனே. பாப்பா போகலாம்.
அப்பா. ம் அப்பா. ம் போலாம்ப்பா.
அப்பா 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 எப்பா எப்பா அதான் ஒன்றும் ஆளே இல்லைப்பா, விடுங்கப்பா. எப்பா விடுப்பா. நேற்று எங்கள் எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் கூட்டு போயிருந்தேல்ல, எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தேல்ல, அதை போய் நான் போட்டு பார்த்துட்டு வரவா?
ஆமாப்பா. ஆமாப்பா. போய் பாத்ரூம் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா, அப்புறமா ட்ரெஸ் போட்டு பார்க்கலாம்.
ம் ம்.
ம் சரியா?
என்னவா, என்னாச்சு? உடம்பெல்லாம் இவ்வளோ காயமாக இருக்கு.
இல்லைப்பா அது
சொல்கிறத கேட்கணும், கேட்கலன்னா இப்படி தான் நடக்கும். எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியே போகணும். நீங்கள் மருந்து போடுங்க, அப்புறம் அவளுக்கும் போட்டு விடுங்க. ஒன்றுத்துக்கும் லாய்க்கு கிடையாது.
பாப்பா இப்பெல்லாம் சாலை காணா. பாப்பா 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 காணா. எங்கே பாப்பா? எங்கே பாப்பா காணாமே. பாப்பா பாப்பா, ம் காணாமே அப்பா. ம் ஆ ம் ம் பாப்பா
அப்பா,
பாப்பா எங்கே பாப்பா போன? உன்னை எங்கெல்லாம் தேடினேன் பாப்பா. பாப்பா,
உன்னை தேடி நான் எங்கெல்லாம் போனேன் தெரியுமாப்பா? எங்கப்பா போனேன்?
நீயும் நானும் வீட்டுக்கு.
நம்ம எப்பப்பா போனோம்? நீங்க தானேப்பா போனீங்க.
இல்லைப்பா, நீயும் நானும் வீட்டுக்கு போனோம்ப்பா. நீ இங்கே தான் இருந்தேன்னா நான் பாப்பா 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 பாப்பா, என் பிள்ளைய நானே கூட்டு வந்து கொண்டுட்டேனே.
ஏம்மா, உனக்காக யோசிச்சத எங்களுக்காக யோசிச்சிருந்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு வந்திருப்பாங்கல்லம்மா.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு இருக்கேங்க்கா.
இங்க பாருடா, அக்கா டிராயிங் வரைஞ்சிருக்கேன்.
போக்கா, விளாண்டுட்டு இருக்கேன்.
ஏய், நீ என்னடா எதுக்கு எடுத்தாலும் விளையாண்டுக்கிட்டே இருக்க? சார்ஜர் இல்லடா, இங்க பாரு.
ஆ ஆ வேணாம் வேணாம், எனக்கு விளாண்டுட்டு தான் இருப்பேன், வேணாம்.
இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா அப்பாட்ட சொல்லிடுவேன். சார்ஜர் இல்லடா.
ஆ
என்னடா அவட்ட பேசிகிட்டு இருக்க? வாடா போகலாம்.
உங்கள் அம்மா எப்போ பணத்தை மதிக்க ஆரம்பித்தாலோ அப்போவே பாசமெல்லாம் மறைஞ்சு போச்சு. அந்த கோவம் தான் பாப்பா உன் மேலேயும்.
சாரிப்பா.
என்னை மன்னிச்சிருக்கா.
உறவுகள் நீங்கலாம், உன் உணர்வுகள் நீங்கலாம், ஆனால் உன் நினைவுகள் என்றும் நீங்காது. நீங்கா நினைவுகளுடன்.